கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆம், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செப்டம்பர் மாதத்திலும் கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி பொறுப்பெடுப்பாராக. இன்று நாம் தியானத்திற்கென்று எடுத்துக்கொண்ட வேத பகுதி ரூத் சரித்திரம் பதினே ஒன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். நீர் மரணம் அடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கமனப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் அதற்கு கர்த்தர் அதற்கு அதிக சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றாள். ஆம், எனக்கு அன்பான என் தேவனுடைய பிள்ளையே, ரூத் ஒரு மோவாபியுடைய ஸ்திரீ. ஆனால் அவள் வாக்குப்பட்டு போன இடம் நகோமியுடைய வீடு. நன்றாக கவனித்து பாருங்க. இன்னைக்கு அவளுடைய குலம் மாறிட்டது, கோத்திரம் மாறிட்டது. ஆனா அவளுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை இந்த இடத்துல வேத புத்தகத்தில் தெளிவாக இடம் பிடித்திருக்கின்றது. நகோமிக்கு ரெண்டு மருமகள். ஆனால் வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருத்தியோ தன்னுடைய மாமியாரை கட்டி முத்தமிட்டு பின்பு கடந்து சென்று விட்டாள். ஆனால் நம் ரூத்துடைய வாழ்க்கையை நீங்க சற்று கவனிச்சு பாருங்க. அவள் மாமியாருக்கு கீ பிரியமாக நடந்து கீழ்ப்படிந்து அந்த வார்த்தையை எவ்விதமாக சொல்கிறாள் என்றால், நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரண மரணம் அடைவனாக. எவ்வளோ பெரிய ஆஹ் வைராக்கியம் பாருங்க. அந்த மகள் தனக்கென்று வந்த குடும்பத்தில் அவள் நம்பிக்கை துரோகம் செய்யாமல், அவள் அந்த மாமியாருக்கு விரோதமாக நடவாமல், தன்னுடைய ஜனத்திற்கு திரும்பி போகாமல், அந்த நாட்களிலும் நகோமி சொல்லுகின்றாள், நான் இனிமேல் திருமணம் செய்து உனக்கு ஒரு மகனை பெற்று தந்து அது பெரிய பையனாகி நீ அவனை திருமணம் செய்து கொள்வதற்கெல்லாம் முடியாத காரியம், நீ உன்னுடைய தேசத்திற்கு போ என்று சொல்லி. எனக்கு அன்பான என் தேவனுடைய பிள்ளையே, ஆனா ரூத்துடைய வாழ்க்கையை சற்று யோசித்து பாருங்க. வாழ்ந்தாலும் உம்மோடு தான் வாழ்ந்தேன், உங்க பிள்ளையோடு வாழ்ந்தேன். இப்ப நீங்க கஷ்டப்படுறீங்க, நான் என்ன செய்யறேன், கஷ்டத்திலையும் நான் பங்கு பெறுவேன். ரூத்துடைய வைராக்கியம் அதுதாங்க. எனக்கு அன்பான என் தேவனுடைய ஜனமே, இன்றைக்கு நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த உலகம் நீங்க வாழும்போது உங்களோடு வாழும், நீங்க நல்லா இருக்கும்போது உங்களோடு பேசி சகவாசம் பண்ணி உங்களுக்கு வேண்டிய எல்லா காரியத்தையும் செய்து அவங்களுக்குரிய எல்லா காரியத்தையும் பெற்றுக்கொள்வார்கள், ரூத்துடைய இன்னொரு மருமகளைப் போல. ஆனால் கஷ்டம் என்று வரும்போது எல்லாரும் விடப்பட்டு தனிமையாக நாம் நிற்போம். எனக்கு அன்பான என் தேவனுடைய பிள்ளையே, இன்னைக்கு ரூத்தை போல அநேக பேர் இல்லை. வேதத்துல கவனிச்சு பாருங்க, அந்த வசனம் சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆஹ்.
ஒன்றாம் அதிகாரத்துல பதினைந்தாவது வசனத்துல பாருங்க. அவள் சொல்ல, நீ அவர்கள் பெரிய பெரியவர்களாக மட்டும் புருஷனுக்கு வாழ்க்கைப்படாதபடிக்கு நீங்கள் பொறுத்திருப்பீர்களோ? அது கூடாது என் மக்களே. கர்த்தருடைய கை எனக்கு விரோதமாய் இருக்கிறதுனால் உங்கள் மித்த எனக்கு மிகுந்த விசனம் இருக்கின்றது, மிகுந்த விசனம் இருக்கிறது. அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அழுதார்கள். ஓரிபாள், நல்லா கவனிச்சு பாருங்க, ஒர்பாள் தன் மாமியாரை முத்தமிட்டாள், முத்தமிட்டு போனாள். ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள். நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாங்க நகோமி. ஆனால் திடீரென்று அவங்க குடும்பத்துல பிரச்சனை, ரெண்டு பிள்ளைகள் இறந்து போனாங்க, கணவன் இறந்து போனாரு. நல்லா கவனிச்சு பாருங்க. இப்போ பிரச்சனை மேல பிரச்சனை. இந்த நேரத்துல ஒரு பால் விட்டுட்டு போயிட்டா. இன்னைக்கு அநேகர் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு உபத்திரங்கள் வரும்போது, வேதனைகள் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது ஏன் விட்டுட்டு போறாங்கன்னா, அவங்க மாம்சமா நம்மளிடத்துல பழகி இருப்பாங்க, மாம்ச பிரகாரமா பழகி இருப்பாங்க, மாம்ச பிரகாரமா நடந்திருப்பாங்க. இன்றைக்கு அநேகர் குடும்பங்கள்ல கவனிச்சு பாருங்க, பெற்ற பிள்ளைகள், இல்லை என்றால் பெற்ற தாயானவள், இல்லை என்றால் மனைவி, இல்லை என்றால் நம்மளோடு பழகினவர்கள், நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவர்கள் நம்மை விட்டு கடந்து சென்று விடுவார்கள். ஆனால் வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, ரூத்தோ தன்னுடைய மாமியாரை உறுதியோடு பற்றி கொண்டாள். எப்படிப்பட்ட விசுவாசத்தை கவனிச்சு பாருங்களேன். அந்த இடத்துல அவள் சொல்லுகின்றாள், என்ன சொல்றாப்புல, நீர் மரணம் அடையும் இடத்தில் நானும் மரணம் அடைவேன், கர்த்தர் அதற்கு சரியாய் செய்வாராக. நான் உங்களுக்கு விட்டுட்டு போனோம்னா, ஏன்னா நீங்க நல்லா இருக்கும்போது, பிள்ளைகளோடு இருக்கும்போது நான் உங்களோடு இருந்துட்டேன். ஆனா இப்ப நீங்க கஷ்டப்படுறீங்க, உங்க பிள்ளைகளெல்லாம் இழந்துட்டாங்கன்னா உங்க உங்களை நான் உங்களை விட்டா நீங்க எங்க போவீங்க? அவளுடைய பரிதவிப்பு. எனக்கு அன்பான என் தேவனுடைய பிள்ளையே, ரூத்துடைய சரித்திரத்தை நான் சற்று தியானிக்கும் போது ரூத்துடைய குணாதிசயங்களை தியானித்தேன். ஏன் ஒரு பாலை போல் அவள் கடந்து சென்றிருக்கலாம். ஆனா அவளுடைய வாழ்க்கையில சற்று கவனிச்சு பாருங்க. அவள் நகோமி நல்லா இருக்கும்போது நம்ம இருந்தோம். இப்போ நகோமி வேதனைப்படுகின்றாள், தன்னுடைய பிள்ளைகள் போய் தன்னுடைய கணவனை இழந்து வேதனைப்படுகின்றாள். நாம் என்ன செய்ய வேண்டும்? அவளுக்கு துணையாக இருக்க வேண்டும். நம் மாமியாருக்கு துணையாக இருக்க வேண்டும். நாம் அந்த குடும்பத்தில் இருந்து அந்த குடும்பத்திற்கு துணையாக இருக்க வேண்டும். எனக்கு அன்பான என் தேவனுடைய பிள்ளையே, இன்று எத்தனை பேர் அப்படி இருக்கிறாங்க? ஊழியமானாலும் சரி, உலக பிரகாரமானாலும் சரி, நாம் வாழும்போது, நாம் நன்றாக இருக்கும்போது, நம்மோடு சேர்ந்து நடந்தவர்கள், நம்மோடு சேர்ந்து ஜீவித்தவர்கள், நம்மோடு சேர்ந்து ஒரே தட்டில் சாப்பிட்டவர்கள், நாம் வேதனை அடையும் போது, நாம் கஷ்டப்படும் போது அவர்கள் நம்மை விட்டு ஓடி போகின்ற ஒரு பாலை போல இருக்கின்றார்கள். ஓடி போனவர்கள் ஒரு பாலை போன்றவர்கள்.
திரும்பவும் மோவாபியருடைய சந்ததியில் போய் சேர்ந்தால் மோவாபியுடைய கிரியைகளை அவள் பெற்றிருப்பாள். எனக்கு அன்பான என் தேவனுடைய ஜனமே, நீங்க ரூத்தை போல இருக்கிறீங்களா? ரூத்துடைய வாழ்க்கையில் நடந்தது பாருங்க. அவங்க தா அவங்க மாமியாரும் அவங்க ரூத்தும் அங்கு கடந்து செல்கின்றார்கள். எல்லாரும் சொல்றாங்க, நகோமி வந்திருக்கிறா, நகோமி வந்திருக்கிறா. அவள் சொல்றீன்றா, என்ன நகோமின்னு சொல்லாதீங்க, மாறான்னு சொல்லுங்க. என்னுடைய வாழ்க்கையில் கர்த்தர் கசப்பை கர்த்தர் கட்டளையிட்டார். எனக்கு அன்பான என் தேவனுடைய பிள்ளையே, ஆனாலும் அவளுடைய வாழ்க்கையில் ஒரு வைராக்கியம், என்னை நம்பி வந்த இந்த ரூத்திற்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி கவனிச்சு பாருங்க. அந்த ரூத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி அவள் நம்பிக்கையோடு, அந்த ஜெபத்தோடு நம்பிக்கையோடு சில காரியங்களை செய்கின்றாள். தற்செயலாக வாலி வா வாய்த்த இடம் போவாசுடைய வயல் நிலம். கவனிச்சு பாருங்க, அந்த வசனத்துல பாருங்க. ஆஹ் ரெண்டாம் அதிகாரம் நான்கு ஐந்து ஆறாவது வசனம். நான்கு ஐந்து ஆறாவது வசனத்துல நம்ம கவனிச்சு பாருங்க. அவள் போய் வயல் வெளியில் அறுக்கிறவர்கள் பிறகே பொறுக்கினாள். தற்செயலாய், மூன்றாவது வசனத்தில் எழுதப்பட்டு தற்செயலாய் அவளுக்கு நேரிட்ட அந்த வயல் நிலம் ஏலிமேக்கின் வம்சத்தானாகிய போவாசுடையதாய் இருந்தது. ஆண்டவர் எப்படி ஆசீர்வதிக்கிறார் பாருங்க. தற்செயலாய் ஆண்டவருடைய பிளானிங் தற்செயலா நடக்கும். இன்னைக்கு அனைவரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம படிக்கிறது வரைக்கும் வேலை பார்க்கறது வரைக்கும் இவங்க நமக்கு தேவை, அதுக்கு பிறகு நம்மளுடைய சம்பாத்தியம், நம்மளுடைய அழகு, நம்மளுடைய சரீரம் நம்மளை பாதுகாக்கும், அதை வச்சு நம்ம சம்பாதிச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க. நோ, நெவர். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, பைபிள் சொல்லப்பட்டிருக்கிறது, ரூத்தானவள் தன்னுடைய மாமியாரை அண்டி பற்றி கொண்டதுனால, அவள் கர்த்தருக்கு பயந்ததுனால, அந்த வசனத்துல கர்த்தர் அதற்கு சரியாய் செய்வாராக. இப்ப நம்பி போனா நகோமிக்கு அநேக அவமானங்கள், வேதனைகள். எல்லாரும் சொல்றாங்க நகோமி வந்திருக்கிறா திரும்ப ரிட்டர்ன். ஆனா வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் ரூத் மூலமாக நகோமியுடைய குடும்பத்தை மகிமைப்படுத்தினார். தற்செயலாக நேரிட்டது. அந்த இடத்துல கவனிச்சு பாருங்க, போவாசுடைய சந்ததியில் நம்மளுடைய கர்த்தர் பிறந்தார், கர்த்தராய் இயேசு கிறிஸ்து பிறந்தார். ஒரு அருவருப்பான சந்ததியில் வந்து பிறந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடந்ததுனால, மனுஷரை பார்க்காம கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து நடந்ததுனால இன்று உலகம் முழுவதும் பேசப்படுகின்ற கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் சந்ததி உருவாகின்ற ஒரு மகளாக அவள் ஜீவித்தாள். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, இன்னைக்கு நீங்க எப்படி இருக்கிறீங்க? உங்களுக்கு தற்செயலாய் என்ன நடந்தது யோசிச்சு பார்ப்போமா? நமக்கு தற்செயலாக என்ன நடக்கின்றது? நான் என்னுடைய வாழ்க்கையில நினைச்சு பார்ப்பேன், எத்தனையோ காரியங்கள் தற்செயலாக நடந்தது. இன்றைக்கும் தற்செயலாக அநேக காரியங்கள் நடக்கின்றது. கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்துவார், என்னையும் கனப்படுத்தி மகிமைப்படுத்துவார். தொடர்ந்து ஜெபிங்க. அன்று ரூத்தை ஆசீர்வதித்தவர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதியாமல் போவாரோ? நம்மை நிச்சயமா கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு தற்செயலாக இந்த வாரத்துல, இந்த மாசத்துல உங்களை கர்த்தர் மகிமைப்படுத்துவார். தற்செயலா நடக்கும், தற்செயலா நடக்கும். நீங்க ஒரு பாலை போல ஓடி போகாதீங்க. ஒரு பாலை போல இருக்கிறவர்கள் ஓடி போவார்கள். ஒரு பால் ஓடி போகிறவள் ரூத்தோ தேவ சமூகத்தில் காத்திருந்து தன்னை நடத்தினவர்களுக்கு தன்னை தான் நம்பிக்கையோடு அந்த இடத்துல நம்பிக்கையோடு இருக்கின்றவள். நீங்க நம்பிக்கையோடு இருங்க. கர்த்தர் உங்களை கனப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தந்தையே, இந்த நாட்களுக்காக நன்றி செலுத்துகின்றேன். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, ரூத்திற்கு தற்செயலாக போவாசுடைய எலிமெலேக்கினுடைய வம்சத்தாகிய போவாசுடைய வயல் நிலம் வாய்த்தது போல எங்களுக்கு தற்செயலாக உங்க வயல் நிலம் கிடைச்சிருக்குது ஆண்டவரே. அதில் நாங்கள் அறுவடை செய்யத்தக்க கிருபை செய்யும். உம்முடைய போர்வையை நாங்கள் போற்றி போற்றிக்கொள்ளத்தக்க நீர் கிருபை செய்யும். உங்க பரிசுத்த நாமம் மகிமடையட்டும் டாடி. போர்வைகள் வாங்கலாம், கொடுக்கலாம். உங்க போர்வை வேணும், உங்க சால்வை வேணும். புற மதஸ்தர்கள் வீணான கிரியைகள் உள்ளவர்களை நாங்கள் அண்டி பற்றி கொள்ளாதபடி, துரோகிகளுடைய துரோகத்தை அண்டி பற்றி கொள்ளாதபடி, எங்களுக்கு நேரிட்டதெல்லாம் நன்மைக்கே என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறது போல உம்மை போ ரூத்தை போல இருக்கிற பிள்ளைகள் அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடும். என்னுடைய ஜெபத்திற்கு நீர் பதில் கொடுக்கிறவர் டேடி. என்னுடைய ஜெபத்தை எதிர்நோக்கி இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளையும் நீர் வழி நடத்தும். நான் உங்க பிள்ளை டேடி. எனக்கு ஏற்பாடு நகோமியை போல கசப்பான காரியங்கள் இருந்தது. நான் என்னுடைய பேர் ஒரு வேளை சுந்தரா இருக்கலாம், ஆனால் என்னோட கசப்பான காரியங்கள் நடந்தபோது ஒரு பாலை போல என்னை விட்டு ஓடினவர்கள் அநேக பேர் ஆண்டவரே. ஆனால் இன்ன வரைக்கும் ரூத்தை போல என்னோடு இருக்கிறவர்கள் அநேக பேர். அவர்களுக்கு நீர் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடுவீராக. கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும். என் மூலமாக அவர்களுக்கு நிந்தையோ அவமானமோ போராட்டமோ வராதபடி பாதுகாத்துக்கொள்ளும். பரலோக ராஜாவுடைய கரம் கூட இருக்கட்டும்.
ஒர்பாளை போல என் நிமித்தமாக அநேக நன்மைகளை பெற்றுக்கொண்டும் அதை மறுதலித்து ஓடி போனவர்களுக்கு நீர் பதில் செய்யும். கர்த்தர் என் கண்ணீரையும் என் அலைச்சலையும் வேதனையும் கணக்கில் வையும், உம்முடைய துருத்தில் வைக்கப்படுவதாக. என்னை சார்ந்து இருக்கிற ஒவ்வொரு ரூத்தை போல ஊழியர்களுக்கு வருகிற இக்கட்டுகள், ஊழியருக்கு வருகிற பிரச்சனைகள், விசுவாசத்தில் வருகிற பிரச்சனைகள், விசுவாசத்தில் வருகிற உபத்திரவத்திலையும் ரூத்தை போல பற்றி கொண்டு ரூத்தை போல வயல்வெளியில் பொறுக்கி கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் அவர்களுக்கு ஏற்ற கிருபைகளை கொடும், தற்செயலான ஆசீர்வாதத்தை கொடும். ஒர்பாளை போல ஊழியர்களை விட்டு ஓடினவர்கள், விசுவாசத்தை விட்டு ஓடினவர்கள், துரோகம் பண்ணி கொண்டு ஓடினவர்களை கர்த்தர் கவனிப்பீராக. யூதாசை கவனித்தவர் இவர்களையும் கவனிப்பீராக. உங்க நாமத்தை மட்டும் மையப்படுத்தும். ரூத்திற்கேற்ற வயல்வெளியை கர்த்தர் கட்டளையிட்டவர், எங்களுக்கு ஏற்ற வயல் நிலங்களை கர்த்தர் கட்டளையிடும். ஆசீர்வாதமாய் மழையை பொழியச் செய்யும். இயேசு கிறிஸ்துவின் இரத்த கோட்டில் ஒப்படைக்கின்றோம். நாங்கள் ரூத்துவின் சந்ததி, ஒர்பாளின் சந்ததிக்கு முன்பாக மேன்மையடையத்தக்க கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் உங்களுடைய திருச்சபையில் உங்களுடைய ஊழியர்களுக்கு, உங்களை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு ஒரு ரூத்தை போல இருங்க. கர்த்தர் அதற்கேற்ற காரியங்களை செய்வார். உங்களுடைய வேலை முடிஞ்சோன்னா ஓடிடாதீங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை கனப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. God bless you.